ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 503வது ஸ்லோகம். பாதாவணி பிரணயினாம் பிரதிபாதிதார்த்தம் க்ரீடா சரோஜம் இவ சௌரிபதம் வகந்தீம் பிரத்யுப்த ரத்னநிகர பிரதிபன்ன சோபாம் பஸ்யாமி ரோஹணகிரேஹ அதிதேவதாம் த்வாம். பாதாவணி பிரணயினாம் பிரதிபாதிதார்த்தம் க்ரீடா சரோஜம் இவ சௌரி பதம் வகந்திம் பிரத்யுப்த ரத்னநிகர பிரதிபன்ன சோபாம் பஸ்யாமி ரோஹணகிரேஹ அதிதேவதாம் த்வாம். அர்த்தம் இப்படி பண்ணிக்கணும். பாதாவணி பாதுகையே, உமது மேற்புறத்தில் பதிக்கப்பட்டுள்ள ரத்ன கற்களின் மேன்மைகள் இருவகைப்படும். இது தனியாக ஒரு கமெண்ட்ரி ஒருத்தர் எழுதியிருக்க, அதை அப்படியே நான் போடுறேன். என்ன? பிரணயினாம் உமது அடியார்களின் பிரதிபாதித்தார்த்தம் கோரிக்கைகளை நிறைவேற்றுவது ஒரு மேன்மை. ரெண்டாவது, இது முக்கியமான விஷயம், மென்ஷன் பண்ணலை, இவர் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கார். ஆத்மா பரமாத்மா, ஆத்ம பரமாத்ம சேர்க்கையின் எதிரிகள், ஆத்மா பரமாத்மாவை அடைகின்ற யுக்திகள் மற்றும் பரமாத்மாவை அடைவதால் கிட்டும் பேர்கள் ஆகிய அர்த்த பஞ்சகம் என்பதை உணர்ந்து செயல்படுவோருக்கு உதவுதல். இந்த பிரதிபாதிதார்த்தங்கிறதுல இதை சேர்த்துக்கணும் நாம். இந்த இந்த நான் இங்கே நீங்கள் முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டியது இந்த ஆத்மா பரமாத்மா விஷயத்தில் இந்த அஞ்சு விஷயம். ஆத்மா யார், பரமாத்மா யார், ஆத்மா பரமாத்மாவை அடைவதற்கான தடங்கல்கள் எவை, அதான் இடையூறுகள், ஆத்மா பரமாத்மாவை அடைகின்ற வழி என்ன, பரமாத்மாவை அடைவதால் கிட்டும் பேறுகள் என்ன, இதை தெரிஞ்சுட்டா தான் நாம் இந்த ஆன்மீக வழியில் செயல்படுவோம். இந்த அஞ்சு முக்கியம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை தான் அர்த்த பஞ்சகம் சொல்லுவாள்.
அந்த மேலே சொன்ன பிரதிபாதிதார்த்தம், அந்த அர்த்தம் அதாவது அடியார்களுடைய அர்த்தங்களில் இதுவும் ஒன்று இருக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ ரெண்டு வகையில் செயல்படுகின்றன அர்த்தம். அடுத்த வேலை சௌரிபதம் பகந்தீம், பெருமானின் திருவடிகளை தாங்குகிறீர், இங்கும் இங்கும் எடுத்து செல்கிறீர். பகந்தீம்னு சாதாரணமாக அங்கே எங்கே போவதற்கு உதவியாக இருப்பது. இந்த காரியத்தினால் என்னாச்சு? ஒரு கிரீடான விளையாட்டு, கிரீடா சரோஜம் இவ ஒரு விளையாட்டு தாமரை போன்று இருக்கிறீர் தேவரீர். கிரீடா சரோஜம், சரோஜம்னா தாமரை, கிரீடானா விளையாட்டு, விளையாட்டு இவன போன்று இருக்கிறீர் நீர். அதுக்கடுத்து பிரத்யுப்த ரத்ன நிகர, உம்மேல் பதிந்த ரத்ன கற்களின் ஒளி துவாம் உமது துவாம் சோபாம் பிரதிபன்ன உமது சோபையை உமது பொலிவை கூட்டுகின்றன. அதுக்கடுத்து துவாம் தேவரீரை ரோகணகிரேகே உயர்ந்த மேருமலையில் மேல் எழுந்தருளியிருக்கும் அதிதேவதாம் ஆதிதேவதையாக பஸ்யாமி அடியேன் காண்கிறேன். இதான் இந்த ஸ்லோகத்தில் ஒவ்வொரு மேட்டரும் தனித்தனியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் புரியறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பொதுவாக ஒருத்தரம் படிச்சுடலாம் பொது அர்த்தத்தை. அது பாதுகையே உமது மேற்புறத்தில் பதிக்கப்பட்டுள்ள இரத்த கற்களின் மேன்மைகள் இருவகைப்படும். உமது அடியார்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவது. இந்த கோரிக்கையில் ஆத்ம பரமாத்ம, ஆத்ம பரமாத்ம சேர்க்கையின் எதிரிகள், ஆத்மா பரமாத்மாவை அடைகின்ற யுக்திகள் மற்றும் பரமாத்மாவை அடைவதால் கிட்டும் பேறுகள் ஆகியவற்றை தெரிந்து கொள்ள, இதுதான் அர்த்த பஞ்சகம் என்பதை உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்படுவோருக்கு உதவுதல். அதுக்கடுத்தது பெருமானின் திருவடிகளை தாங்குகிறீர், இங்குமங்கும் எடுத்துச் செல்கிறீர், ஆகையினால ஒரு விளையாட்டு தாமரை போன்றிருக்கிறீர். உம்மேல் பதிந்த இரத்னகற்களின் ஒளி உமது பொலிவை கூட்டுகின்றன. தேவரீரை மேருமலையில் மேல் எழுந்தருளியிருக்கும் ஒரு ஆதி தேவதையாக அடியேன் காண்கிறேன். அதான் இந்த ஸ்லோகத்தோட முழு அர்த்தமும். ஸ்லோகத்தோட பார்த்துடலாம். பாதாவணி பிரணயினாம் பிரதிபாதிதார்த்தாம் க்ரீடாசரோஜம் இவ சௌரிபதம் பகந்தீம் பிரத்யுப்த ரத்னநிகர பிரதிபன்னசோபாம் பஸ்யாமி ரோஹணகிரே அதிதேவதாம் த்வாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.